Hello guys, வணக்கம் and welcome back to our channel Travel Advisor. ரொம்ப நாள் கழித்து விளாக் பண்ணுறோம். அதுவும் முக்கியமான நாளான மாட்டுப் பொங்கல். எங்கள் வில்லேஜ்லேருந்து போன வருஷம்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாட்டுப் பொங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம மாட்டுப் பொங்கல் பார்க்க போகிறோம். அதுவும் அந்த காட்டில் வைப்பாங்கல்ல, அங்கே பார்க்க போகிறோம். அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் ஊரான ஏஆர் மங்கலத்தில் இருக்கோம், சொந்த ஊர் ஏஆர் மங்கலத்தில். ஸோ இவருக்கு தான் இன்றைக்கி பொங்கல். ஒரு சோகமான செய்தி, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலி அதுதான் ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. காளாங்கன்று ஓட்டி அது பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது வீட்டு பொங்கல் அன்னைக்கு, தைப்பொங்கல் அன்னைக்கு இறந்து வச்சு, பிறந்து ஒரு இருபது நாள் இருக்கும். ஆனால் பத்து நாள் கழித்து அப்படியே தோல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, பப்புள் பப்புள்ஸாக ஆரம்பித்து அது உடம்புலேருந்து மூஞ்சி கால் எல்லாம் போயிட்டு நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம், டாக்டரை பார்த்தோம், டேப்லெட் வாங்கி போட்டோம். பட் ரெக்கவரி ஆன மாதிரி தெரிஞ்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியராக மூஞ்சிலாம் மூச்சு விட முடியாத அளவுக்கு பால்லாம் குடிக்கல, ஒன்றும் பண்ணல, இங்கேயே தான் இருந்துச்சு.
காடு வீட்டுக்கு போலாமா?
பட் நான் இங்கே இல்லை, ஊருக்கு போயிட்டேன். பட் நைட்டு தான் சொன்னாங்க இந்த மாதிரி இறந்துருச்சுன்னு. கவலையாக இருக்குது. ஏன்னா அது வந்துருச்சுன்னா அந்த மாட்டோட அழகாக போயிருக்கும். பாருங்கள், மாடு மட்டும் தனியாக நிற்கிது, பாவம். இருந்தாலும் அதுக்கு நம்ம நாம தெரியும், பட் அது வாய் பேச முடியாதனால கண்டிப்பாக அதுக்கு புரிஞ்சுக்கும், இல்லைன்னு தெரியுது அதுக்கு. ஸோ அதனால் இந்த வருஷம் பொங்கல் வந்து ரொம்ப சோகமான பொங்கலாக இருக்குது மாட்டுக்கு, நமக்கும் கூட. ஸோ வெங்கடேஷ் கண்ணா எப்படி இருக்காருன்னு பாருங்கள்.
கொஞ்சம் முடியாது பா.
ஆ என்ன சொல்லுது? ஏய் பார்த்தியா, உன்னை குத்த வருது. ஆ ஆ ஆ
குத்துல ஆ குத்துதான். ஆனால் யோசிக்கிற முடியாது. பொங்கல் அதுவும்
இன்னைக்கு என்ன நாள்? ஆ
அதுவும் நேற்று என்ன
ஆ இன்னைக்கு என்ன பொங்கல்?
வீட்டு பொங்கல்,
நேற்று வீட்டு பொங்கல், இன்னைக்கு
மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கலா? ம் இப்போ எங்கே போகிறோம் பொங்கலுக்கு?
அங்காரு இப்போ பொங்கலுக்கு அங்கேதான் அங்கே அந்தாங்க
என்னது?
மாரியம்மன் சுற்றிட்டு தம்சேச்சு வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் பின்னாடி போய் ஒரு ஒரு வயல் வந்துடும்.
ஆ வயல் வந்துடும்.
அப்படியே அந்த மாடங்க வச்சு பொங்கலாம் வச்சு கொண்டாடி பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு
ஆ ஆ சரி. ஆ பஞ்சு மிட்டாய் திங்கணுமோ? அப்படியா, புதுசாக இருக்குது. ஆ
அதான் ஒரு நாள் அடுத்த வருஷம் பஞ்சு மிட்டாய் வாங்குவாங்க.
ஆ பஞ்சு மிட்டாய் வாங்கணுமா, ரொம்ப நாளாகவே கேட்டுருக்காரு. ஸோ இங்கே பாருங்கள், மழை கூட பேஞ்சிச்சு, அதனால் எல்லாம் கீழே சாஞ்சிருச்சு. விவசாயம் எல்லாம் நீ இந்த பொங்கல் முடிஞ்ச பிறகு ஸ்லோலி ஆரம்பிச்சிருவாங்க. நாம் ரொம்ப நாளாகவே வீடியோ பண்ண முடியல, எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியல. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ தான். அது போக வேலை, இந்த ரெண்டுமே ஃபேமிலி, ஹெல்த்து, வேலை, இந்த மூணு அப்படியே சுற்றி சுற்றி வரனால எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியல, வீடியோ பண்ண முடியல.
ஒம்போதரைக்கு இங்கேருந்து கிளம்பணும். பட்டு எல்லாம் லேட் ஆயிடுச்சு, அதனால நான் கிளம்பலை. ஆனால் இங்கே ரெடியாக இருக்காங்க உள்ள அந்த கோயிலில். நீங்கள் பார்த்துருப்பீங்க லாஸ்ட் பொங்கலில் காமிக்கிறவங்களுக்கு. ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த வீட்டிலேருந்து நம்ம வீடு அப்படியே கன்டினியூ ஆகி போய்ட்டுருப்பாங்க. ஸோ மணி ஒம்பது நாற்பத்தஞ்சு, ஃபிஃப்டி மினிட்ஸ் லேட்டு. ஸோ எல்லோரும் வந்துட்டுருக்காங்க கிளம்பி. கைஸ் எல்லோரும் போயிட்டாங்க, நம்ம தான் லேட்டாக போகிறோம். இந்த கோயில் ஞாபகம் இருக்கா? ஸோ இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. அதே மாதிரி திரும்பி வரவும் பார்க்கலாம். இங்கே தேங்காய் உடச்சி சாமிலாம் கும்பிடுவாங்க. பட் எல்லாம் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் ரெண்டு கதிரடிக்கும் மிஷின் வந்திருக்கு, ரெடியாக இருக்காங்க. ஸோ பொங்கல்லாம் முடிஞ்ச பிறகு ஆரம்பிச்சிருவாங்க ஸ்லோலி. எங்கள் ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லோரும் இந்த பக்கம் பொங்கல் ஸ்பாட்டுக்கு போனால கூட்டமே இல்லாமல் இருக்குது. நீங்கள் லெஃப்ட் சைடு பார்க்குறது இதான் எங்கள் ஊர் பொது நியாய விலை கட்டிடம். இங்கே தான் நம்ம வந்து அரிசி, எண்ணெய் எல்லாம் வாங்குறது. நம்ம ஊர் மக்களில் நம்ம ஊர் பக்கத்தில் எளிய கொட்டை மாதிரி ஊர்லாம் இங்கே தான் வாங்குவாங்க. இந்த மைல்கல்லில் பாருங்கள், திருவொற்றியூர் பத்து கிலோமீட்டர் இருக்கா? ஸோ திருவொற்றியூர் ஃபேமஸான ஒரு கோயில் கிராமம் தான் அது. பாகம்பிரியாள் கோயில் இருக்குது. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் தான். திருவாடூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு. முக்கியமான ஒரு கோயில் இந்த ஏரியாவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி இந்த மாதிரி ஊர்லாம் நிறைய பேர் வருவாங்க. வெயில் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அடிக்க ஆரம்பிக்குது. ஆனால் பனி இருக்குது, காலையில் நல்லா பனி. பட் இனிமேல் வந்து பொங்கலுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோலி வெயில் வந்து ஜாஸ்தியாகிடும். பொங்க வைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், மாடுகள் கம்மியாயிருச்சுங்க. முன்னாடிலாம் நிறைய மாடுகள் இருக்கும். இப்போ ரொம்ப எண்ணிக்கை இலையான மாடு தான் இருக்குது.
பஞ்சு மிட்டாய் போடு, பஞ்சு மிட்டாய் போடு, பஞ்சு மிட்டாய் போடு.
இது பஞ்சு மிட்டாய் போதா? ஸோ பொங்கல் வச்சுட்டாங்க நம்ம வர்றதுக்கு முன்னாடியே. பொங்கிருச்சா தெரியலையே. பொங்கியாச்சா? எது அப்படியா? லேட்டாக வந்துட்டோமோ? ஓ சாரி, லேட் ஆயிடுச்சு.
ஏன் அந்த பக்கம்லாம் இருக்குது? அப்படி இல்ல, முதல்ல லேசா எரிச்சிட்டு எடுத்துக்கிட்டு.
கோவிந்தா கோவிந்தா. பால் இன்னும் கூட ஊத்துறது இல்லையா? அப்பதான் பொங்கி வரும் வெளியில. ஆ ஏறாது. கருக்கு எங்கப்பா வெளியே? இந்த மாதிரி பொங்கி தான் கிடக்கும். ஆ போடு போடு போடு.
ஸோ நம்ம ஊரை பாருங்கள், மக்கள் அவ்வளோதான். நிறைய பேர் வரலங்க, ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. ஸோ பரவாயில்ல, இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே. ஸோ நாம் பொங்க வைக்கலை, நம்ம ரிலேட்டிவ் இறந்துருக்காங்களா பொங்க வைக்கலை. கூட நம்ம இல்லை, சீக்கிரம் வரலன்னு சொல்லலாம். பொங்க வச்சுருந்தா எப்படி அந்த பொங்க பானை தூக்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இவர் தான் எங்கள் சித்தப்பா, ரவி சித்தப்பா. இவர் ஆக்சுவலி இவர் வண்டியில் விடும்போது இவரோட போகவே முடியல. எவ்வளோ பேர்கிட்ட நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம் பஸ்ஸில். ஆனால் இவரோட நம்ம ட்ரை பண்ணவே முடியல கடைசி வரைக்கும். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார்.
என்ன ஆட்டிட்டு இருக்கியே? குச்சி இல்லையா? மைய பையில வச்சுக்கிறேங்க, கேட்டா கொடுங்க.
நீங்கள் நீங்கள் டிவியில் வருவீங்க, டிவி, யூடியூப்பு. ஓ அப்படி சொல்றீங்களோ?
நான் பாப்பேன், இப்ப போய் பாப்பேன் டிவியில.
சரி சரி. பார்க்க என்ன பார்க்குறீங்களா நீங்கள்?
பாக்குறேன், உன்னைய பார்க்க மாட்டேன், காமிக்கிறீங்களா அதை பாப்பேன்.
ஆ
நீ எங்க வர? நான் மாதவனை பாப்பேன்,
நான் வராமல் எப்படி டிவி வீடியோ வரும்?
மாதவனை பாப்பேன்.
மாதானம் பார்ப்பியா? ஆ
பாப்பேன். பொங்க வச்சா உங்க வீட்டு பொங்க வச்சிடல, அதை பார்த்தேன்.
ஆ அப்படியா? இந்த தடவை இன்னைக்கு உங்கள் இந்த வீடியோ வரும். ஆ பார்ப்பீங்க பார்ப்பீங்க.
பாக்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, எங்க ஊர் பொங்க நல்லா பொங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் சரி சரி சரி.
வந்து எதா இங்க பாருங்க, நாங்க டிவில வர போறோம். பிரியா இங்கிட்டு வர முடியாதானே? நான் டிவில வரலாம் முடியாது. என்ன செய்ய?
டேய்
கார்த்தி
பேர் என்ன? திவானா? ஆ மகிழனா? அத்தாச்சி நல்லா இருக்கீங்களா? ஆளே பார்க்க முடியல, ஆளே பார்க்க முடியலையே. இப்போ தானே பார்க்க முடியுது, வருஷம் கூட பார்க்க முடியுதோ? ஆ உன் பேர் என்ன? உன் பேர் என்னடா? அமைதியாக இருக்கேன். புவா புவாவா? ஆ நல்லா இருக்கே ட்ரெஸ்லாம். ஆ நல்லா இருக்கியா? எப்படி போயிட்டுருக்கு படிப்புலாம்? நல்லா போயிட்டுருக்கா? சூப்பர். எவ்வளோ மார்க் வரும்? எக்ஸாம்லாம் தெரியுமோ? எக்ஸாம்லாம் தெரியுமோ? சரி சரி. சிவா தான் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தெட்டு எடுக்குமா?
ஸோ பொங்கல்லாம் ஆல்மோஸ்ட் வச்சாச்சு, பொங்கிருச்சு. ஆ ஏதாவது பேசு, நல்லா பேசுவல்ல. ஆ சும்மா சும்மா பேசுவல்ல, பேசுவேன். கவுன்சிலர் ப்ராப்ளையா?
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள்.
ஆ Very good. ஆ அவர் சித்தப்பா எடுத்தாச்சு. பேச என்ன பேசுறது சித்தப்பா, என்ன பேச போறீங்க? ஆ ஆ
குறி சொல்லுங்க வந்து ஏண்டா நீ என்னடா
என்ன பேசுங்க ஏதாவது. ஆ பொங்கல் திருநாள் எப்படி போயிட்டுருக்கு? ஆ சரி, உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு?
மாமே
இவ்வளோ நாள் நீங்கள் போன வருஷம் நீங்கள் இதில் டியூட்டி போயிட்டீங்க நினைக்கிறேன். ஆ உங்களே பார்க்க முடியாது. ஆ ஆ ஆ மகிழ்ச்சியாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு.
ஆண்டுக்கு ஒரு முறை கிராமத்தார்கள் அனைவரும் இணைந்து
ஆ சந்தோஷமாக. இந்த மாதிரி பொங்கல் தான் இவ்வளோ பேரை பார்க்க முடியும். எல்லாம் எங்கிட்டா போயிடுவாங்க, பார்க்க முடியாது, பார்க்க முடியாது, பார்க்க முடியாது. ஆ சந்தோஷமாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ ஆ
நம்ம அருந்தி மாவட்டத்தில் என்றைக்குமே வந்து மாட்டுப் பொங்கல் சிறப்பாக இருக்கும்.
ஆ
அதே மாதிரி இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்குது.
சரி சரி. ஆ
அனைத்து இதே மாதிரி எப்போதும் பொங்கி எல்லாரும் நல்லா இருந்து அனைத்தும் ச- ஒற்றுமையாக இருந்து வாழணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ம் ஆ ஆ கண்டிப்பாக. ரைட், சந்தோஷம். அண்ணன் இவர் வந்து அண்ணன் திவாகர்.
ஏஆர் மலம் கிராமத்தில்
இவர் பார்த்தீங்கன்னா காரைக்குள்ளே இருக்கார். ஆனால் இந்த மாதிரி விசேஷங்கள் கண்டிப்பாக தவறாமல் வரக்கூடிய ஒரு ஒரு ஆள்.
ஆ
எப்போவுமே சொந்த ஊருக்கார் தான். எத்தனையோ பேர் வந்து வந்துட்டு போனாலும் யாரும் வர்றதில்லை.
ஆ
ஆனால் இவர் வந்து கண்டிப்பாக இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் வந்துட்டுருக்காரு.
ம்
அதை நினைக்கிறே ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆ ஏஆர் மலம் கிராமம் எனக்கு எப்போதுமே நான் எந்த ஊரில் எங்கே இருந்தாலும் எப்போவுமே அடிக்கடி வரக்கூடிய ஊர்.
ஸோ சொல்லுங்கண்ணே அப்புறம். ம் ம் கண்டிப்பாக.
இங்கே வந்து பொங்கலுக்கு வந்தோம்னா எல்லா மக்களும் எல்லா ஒவ்வொரு குடும்பத்தாரும் மாட்டுக்கு வந்து சிறப்பிக்கணும், விவசாயத்தை சிறப்பிக்கணுங்கிறதுக்காக சூரிய பொங்கல் வைக்கிறாங்க.
ஆ ம் கண்டிப்பாக. ஆ ஓகே.
வச்சு எல்லாருமே தனித்தனியாக பொங்கல் வச்சு இது பண்ணி சூரிய வழிபாடு நடத்தி கொண்டாடுறோம்.
ம் சரி.
நாங்கள் எங்கே எந்த ஊரில் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் ஆண்டுதோறும் இங்கே இந்த பொங்கலுக்கு வந்து சிறப்பாக கொண்டாடுறோம்.
ம் கண்டிப்பாக. ஆ ம்
இந்த மகிழ்ச்சி எப்போதும் ஆண்டுதோறும் வருஷம் பூரா நீடிக்கணுங்கிறத இறைவனுடைய வேண்டிக்கிறோம்.
Okay okay okay, thank you. பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து கலந்துக்கூடிய ஆட்கள் ஒரு குரூப் பாருங்கள், ஒரே மாதிரி யூனிஃபார்ம் தெரியுதுங்களா? எல்லாம் நம்ம ஊர் தான். பிளான் பண்ணி வர்றாங்க பார்த்தீங்களா? எப்படி ஒரே யூனிஃபைடாக எப்படி பரவாயில்ல, சந்தோஷம். இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி வர்றது பெரிய விஷயங்க. வர்றதே பெரிய விஷயம். அதுவும் இந்த மாதிரி ஒரு கோ ட்ரெஸ்ஸிங் கோலில் வர்றது ரொம்ப பெரிய விஷயம். அண்ணா நல்லா இருக்கியா? மாமா மாமா என்ன பண்ணுறீங்க? என்ன பேச மாட்டேங்கிறிய?
நீங்கள் கண்டுக்கிறாம இருக்கீங்க.
ஆ உங்களை நான் வந்து வீடியோவில் பேச வேண்டியா இருக்குது.
மாமன் இல்லைண்ணா எடுங்க, அப்படியே எடுங்க படத்தை.
எப்படி இருக்கீங்க மாமா?
சூப்பராக இருக்கும்.
ஆ உங்களை தான் இந்த மாதிரி விஷயம் பார்க்க முடியுது, மற்ற நாள்லாம் பார்க்க முடியல. ஆ
ஆமாம், மாப்பிள்ளைய அந்த மாப்பிள்ளைய பார்த்துக்கிறது ஏன் பேசிக்கிடுவேன்.
ஆ அவர் இங்கே இருக்கார் பார்ப்பீங்க.
ஆமாம், நீங்கள் வந்த மாமா என்ன செய்யறாருன்னு கேட்கணும்.
ஆ கேட்க முடியல, இப்போ தான் பார்க்குறேன் உங்களை.
அப்படியா?
ஆமாம்.
சந்தோஷம்.
சரி, எப்படி போய்ட்டு பொங்கல்லாம்? பரவாயில்லையா?
சூப்பராக போயிட்டு இருக்கு.
சூப்பராக போய்ட்டுருக்குல. ஆ, பொங்கல் வைக்கிறீங்கள?
இதுதான் வைக்கிறது.
ஆ, சரி சரி சரி.
இது என்ன ஒரு, அதாவது வருஷத்தில் ஒரு நாள் நம்மளை மகிழ்விக்கிற இயற்கைக்கு.
வருஷத்துக்கு ஒரு நாள் ஆ, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கேயே இருக்கோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளி ஊரில் இருப்பா. உங்கள் அண்ணன் தம்பி பிள்ளைகளே வெளியில் இருக்குங்க. இப்போ அவங்கெல்லாம் வர்றது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆ, நிறைய பேர் பார்க்க முடியுது இல்லை. ஆ, இப்போ தங்கப்பழத்தை நிறையா டெய்லி பார்க்கலாம், அது பிரச்சனை இல்லை.
மாமாடு
எல்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு.
வீடியோலாம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு, சந்தோஷம்.
ம், அது
நீங்கள் தான் தலைக்கு மூத்தவர்,
ஆமாம்
மூத்தவர்.
எல்லாரும் ஊரை விட
ஆமாம்,
ஆமாம்
ஊர்லேயே நீங்கள் தான் மூத்தவர்.
நீங்கள் தான் மூத்த ஆள்.
ஆமாம், மூத்தவர்.
ஆ,
ஆமாம், இந்த இது வெட்டினது நீங்கள் தான்.
ஆமாம்.
எதுக்கு ஊரணி?
எதுக்கு? ஆ,
ஆ, அவர் வரமாட்டார்.
கணேசன். ஆ,
மாமா இந்தாங்க பூ.
பூ வச்சிருக்காள்லாம், இந்த பூ வச்சிருக்காள்னா
ரைட்.
எங்க பூ?
இது உங்களுக்கு தெரியும், என் மகன், என் தம்பி மகன், என் தங்கச்சி மகன், இவன் வந்து மாப்பிள்ளை மகன். டேய் இங்கே பாருடா, அழகா நிற்கிறானே மகிழன். ஆ, ஸ்டைலாக நிற்கிறானே. ஆ, அது எப்படி நிற்கிறான் பார்த்தியா? ஆ, சூப்பர்ரா, சூப்பர்.
இந்த ஆள் யாரு? இவரு அம்புமே.
ம்,
ஆ மாப்பிள்ள. ஆ, அவர்தான். அதான் சூப்பர்.
எங்க மாடாங்க? அங்கே நிற்கிதா? ஸோ இந்த மாடுகளுக்காக நம்ம வந்திருக்கோம். மாடு இல்லாட்ட நம்ம வந்திருக்க முடியாது. இங்கே வீட்டு பொங்கலுக்கு எவ்வளோ முக்கியமான இது இல்லை, மாட்டு பொங்கல் ரொம்ப முக்கியங்க நமக்கு, நம்ம ஊருக்கு. இந்த பாரு, சித்தப்பா வந்து கரும்பு கட்ட போகிறாரு மாட்டுக்கு. கட்டுங்க.
நான் கட்டியாச்சு. அதுக்குள்ளே வந்து புரிஞ்சிருவாங்க.
பிரிச்சு வாங்களா?
சரி. ஆ.
ஆ, ரைட்டு. ஆ, கரெக்டாக உள்ள கரும்பும் கிழங்கும் வேப்பங்களையோட ஒரு பஸ் மேலே கம்பீரமாக நிற்கிறாருங்க. ஒரு சின்ன கரண்டியை பாருங்களேன். இங்கே பாருங்களேன், சின்ன கன்னுக்குட்டி. இது மாதிரி தான் நம்ம கன்னுக்குட்டி இருந்தது, இறந்து வச்சு.
அதோடைய அதான் தாய் நினைக்கிறேன், அதான் மாதிரி உருமிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாடு வருது, கண்ணுக்குட்டி இழந்த மாடு, தாய் பசு மாடு. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கு பார்க்கறதுக்கு.
பிடிங்க பிடிக்க
கட்டுங்க கட்டுங்க கட்டுங்க. பாரு பாரு. ஆ ரைட். ஆ எங்கள் அப்பா, என் தங்கச்சி மகன். இங்கே பாருப்பா. ஆ பார்க்க மாட்டாமா? ஆ அப்படியா? இங்கே பாரு, டிவி இங்கே பாரு. ஆ ரைட். அந்த பக்கம் பொங்க வைக்கிற பக்கம் தெரியுதுங்களா? அது சர்ச்சு குடியிருப்பு. நம்ம குடியிருப்பு இந்த பக்கம், அந்த குடியிருப்பு அந்த பக்கம். அங்கே இப்போ தான் பொங்க வச்சிட்ருக்காங்க. சாங்ஸு பாருங்கள், பாட்டு போட்டு பயங்கரமாக அலப்பறம் பண்ணுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க. கோயில் நோக்கி கிளம்புறோம். பொங்கல்லாம் நல்லபடியாக வச்சாச்சு.
ஃபைனலி நம்ம அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கோயிலில் தான் வந்து சாமி கும்பிட்டு இங்கேருந்து தான் பிரிஞ்சு போவாங்க அவங்க வீட்டுக்கு. ஸோ கூட்டத்தை வெயிட் பண்ணுறக்காண்டி, ஸோ கூட்டத்தை இன்வைட் பண்ணுறக்காண்டி we are waiting. Sound கேட்குதுன்னு வரல. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண பிறகு இப்போ வரிசையாக வந்துட்டுருக்காங்க. சவுண்டு பக்கத்தில் கேட்டுட்ருக்கு. ஸோ வந்துட்டுருக்காங்க வந்துட்டுருக்காங்க பாருங்கள். ஸ்லோவாக வர்றாங்க. நேரம் வந்திருக்கணும், என்னன்னு தெரியல. அப்படியே அங்கங்கே ஸ்லோவாக வர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ right right. ஊதுங்க ஊதுங்க, பேசாதீங்க, ஊதுங்க அல்ல. ஆ கேட்கல கேட்கல. சந்தோஷமாக இந்த பொங்கலை முடிச்சுட்டு இப்போது நம்ம குட்டி பசங்க நல்லா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்ப போகிறோம். ஸோ ஒரு சூப்பராகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய ஊரில் இருப்பீங்க, பொங்கல் நாட்களை வந்து கலந்துக்க முடியாமல் கூட இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ மிக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான சந்திக்கலாம். அண்ட் இது thank you from Travel Advisor.